இன்றைக்கி தொலைஞ்சு போன ஒரு மொபைல் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரௌசர் போயிருங்க. நியூ டேப் ஓப்பன் பண்ணிட்டு ஃபைண்ட் my டிவைஸ்ன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஃபைண்ட் my டிவைஸ்ன்னு கொடுங்க. அதுக்கப்புறம் சைன்இன் கொடுங்க. அப்புறம் மெயில் ஐடி கொடுங்க. இந்த மெயில் ஐடி வந்து தொலைஞ்சு போன மொபைலில் எந்த மெயில் ஐடி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்களோ சேம் மெயில் ஐடி கொடுத்தா தான் உங்களால் ட்ரேஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மெயில் ஐடி கொடுத்துருங்க. அடுத்து பாஸ்வேர்டு. லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ பார்த்தீங்களா, லொக்கேஷன் வந்துருச்சுங்க. ஸோ இது ப்ராப்பராக ஒர்க் ஆகணுன்னா மெயினாக இது தொலைஞ்சு போன மொபைலில் இன்டர்நெட் ஆனில் இருக்கணும், அதே மாதிரி லொக்கேஷனும் ஆனில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களால் லொக்கேஷன் ட்ரேஸ் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாதுங்க. ஸோ இன்கேஸ் அந்த மாதிரி லொக்கேஷன் ஆனில் இல்லை, இல்லைன்னா இன்டர்நெட் ஆனில் இல்லைன்னா இங்கே பார்த்தீங்களா ஃபேக்ட்ரி ரீசெட் டிவைஸ் அது கொடுத்துட்டிங்கன்னா இன்கேஸ் உங்களால் கண்டுபிடிக்க முடியாதுன்ற பட்சத்தில் அவங்க இன்டர்நெட் ஆன் பண்ண உடனே அதில் இருக்கிற டேட்டாவெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா ரிமோட் லாக்குன்னு பார்த்தீங்களா மேலே, அது கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிவைஸ் லாக் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தாங்க லொக்கேஷன் கண்டுபிடிக்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.